Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் சாண்ட்விச் எப்படி செய்யறாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து வெஜிடபிள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கேரட், முட்டைக்கோஸ், வெள்ளரிக்காய், குடமிளகாய், கூடவே கார்ன் வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலை, இது எல்லாமே நல்லா ஒரே மாதிரியாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே மிளகுத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ். சாண்ட்விட்சுக்கு வந்து ப்ரெட் எடுத்துருக்குறேங்க. சாண்ட்விச் ப்ரெட் எடுத்துருக்கேன். நீங்கள் அந்த சாதா ப்ரெட்டில் கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். வெஜிடபிளாக சேர்த்துக்கலாங்க. கேரட், முட்டைக்கோஸ், வெள்ளரிக்காய், கூடவே வேக வச்சு எடுத்துக்கிற கார்ன், குடமிளகாய், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலை. இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா குட்டீஸ் வந்து மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுக்குவாங்க. அந்த காயெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்கங்க. தனியாக பொரியலெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சாண்ட்விட்சை ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. கூடவே அந்த சில்லி ஃப்ளேக்ஸ், மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மயோனைஸ் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது கூட வந்து நீங்கள் பீஸா ஹெர்பலாக இருந்தால் கூட அதையும் சேர்த்திங்கன்னா இன்னும் இந்த பார்த்திங்கனாக்கா நம்ம ஷாப்லாம் போய் சாப்பிட்டோம்னாக்கா என்ன ஃப்ளேவரில் இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெஜிடபிளாக சேர்க்கறதுனால ரொம்ப ஹெல்த்தின்னு கூட சொல்லலாங்க. இப்போ ப்ரெட்டில் வந்து கெச்சப் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் டொமேட்டோ கெச்சப் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம ஸ்டஃபிங் வந்து ஃபில் பண்ணிக்கலாங்க. உங்கள்கிட்ட வந்து சீஸ் இருந்தால் கூட இதுக்கு மேலே நீங்கள் சீஸ் எல்லாம் தூவி விட்டுக்கலாங்க. இந்த மொசரலா சீஸ் அப்படி இல்லைனாக்கா நீங்கள் இந்த சீஸோடைய ஷீட் இருக்கும் பாருங்கள், அது கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம வெறும் ஸ்டஃபிங் மட்டும்தாங்க வச்சுருக்கேன். வெஜிடபிள் ஸ்டஃபிங் மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். இதுவே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மேலே ஒரு ப்ரெட் வச்சுக்கலாங்க. ப்ரெட் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு சைடும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா பட்டர் சேர்த்துக்கலாங்க. குட்டீஸ்க்கெலாம் கொடுக்குறதுனால கொஞ்சம் பட்டர் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் நல்லா ஃபில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் சாண்ட்விச் ப்ரெட், அதை சேர்த்துக்கலாங்க. நல்லா அழுத்தி விட்டு ஒரு பக்கம் நல்லா டோஸ்ட் ஆனதும் நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌனாக டோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. மேலேயும் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே அந்த ப்ரௌனாக மாறுற அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாண்ட்விச். அதுவும் குட்டீஸ்லாம் ஸ்கூல் விட்டு வர நேரத்துக்கு இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். அவங்க வந்து காய் சாப்பிடாத குழந்தைங்களா இருந்தால் கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சாண்ட்விச் சூப்பராக வெஜிடபிள் சாண்ட்விச் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட கெச்சப் மட்டும் வச்சு கொடுத்தா போதுங்க, நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.